இந்த டெஸ்ட்ல நீங்க சிக்ஸர் அடிச்சு பாஸ் பண்ணிட்டீங்க. ஆனா இந்த அம்பையர் தான் தோத்து போயிட்டாங்க. அதான் தப்பான தீர்ப்பை கொடுத்துட்டு போறாங்க.
ஆ அண்ணி, சந்தடி சாக்குல கண்மணி செஞ்ச விஷயத்தை பாத்தீங்களா நீங்க? அம்மா முன்னாடியும் அண்ணன் முன்னாடியும் உங்களை சரிக்கு சமமா உட்கார வச்சு டீ குடிக்க வச்சாலே எனக்கு மனசு அப்படியே குளிர்ந்து போச்சு அண்ணி.
கண்மணி, thanks.
Show.
நீங்க உட்கார்ந்ததும் பாட்டி மூஞ்சியும் பெரியப்பா மூஞ்சியும் போன போக்க பார்க்கணுமே, நல்லா அஷ்ட கோணத்துல போச்சு.
ம்.
அண்ணி, நீங்க பிரமாதமா ஸ்கோர் பண்ணிட்டீங்க.
Thanks Karthi.
ஆக்சுவலா நாங்க தான் நீ thanks சொல்லணும். இது வரைக்கும் நாங்க சாப்பிட்டதுலயே the best masala tea இது.
ஆ
Thank you.
Thank you.
Kanmani, நான் கூட என்னமோ நினைச்சேன். ஆனா நீ திறமையான பொண்ணுமா. அண்ணியோட சப்போர்ட் எப்பவும் உனக்கு இருக்கும். நிச்சயமா இந்த வீட்டுல ரொம்ப முக்கியமான ஆளா ஆக போற, பாத்துக்கோ.
<laughs>
Show.
ஏய், இப்ப எதுக்கு என் வழியில வந்து பிளாக் பண்ணிட்டு இருக்க?
காஃபிங்க ஆறதுக்குள்ள குடிக்கணும் இல்லையா? இந்தாங்க.
நான் கேட்டேனா?
காலையில காஃபி குடிக்கிறது வழக்கம் இல்லையா, அதாங்க. என்னங்க ஆறிட போகுது.
நீ வச்சுட்டு போ.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான்.
ஏய், வச்சுட்டு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், சும்மா வச்சுட்டு போ.
சரிங்க. குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு கூட நீங்க சொல்ல வேண்டாம். ஓன்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னா கூட போதுமேடா புருஷா. காஃபி என்ன செஞ்சீங்க?
குடிக்க முடியல, நல்லாவே இல்லை, அதான் கீழே ஊத்திட்டேன். இந்தா.
எங்க?